அணு அணுவாய் ரசித்து வாழ வேண்டிய வாழ்க்கையில் சற்று அனுசரித்து வாழ்வது என்பதும் அவசியமான ஒன்று. நம் வாழ்க்கையில் நாம் எதை பெற்றிருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, பெற்றிருப்பதை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பதே முக்கியம். அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் நமக்கு தன்மானம் இருக்கின்றது என்பதே நமக்கு தெரியாமல் போயிருக்கும். எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தர வாழ்க்கை மட்டுமே இருக்கின்றது. நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா நம்முடைய விளக்கத்தில் நம்மை பற்றி புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்? புரிந்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்களிடம் நாம் எதை சொன்னாலும் அதனால் பயனில்லை. நமக்காக யாருமே இல்லை என வருத்தப்படுவதை விட நமக்கானவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். மன அழுத்தம் குறையும்.